L G B T Q I A சம்மந்தமாக அண்மை காலங்களில் நிறைய பேசப்பட்டு வார்த்தை பார்க்கலாம். அந்த வகையில் இதில் என்ன விடயம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு குரூப்ஸ் இருக்குது. அதாவது ஒருத்தரோட செக்ஷுவல் ஓரியன்டேஷன், அடுத்தது ஜெண்டர் ஐடென்டிட்டியை வச்சு இவங்க எந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணப்படுறாங்கன்றதான் இந்த குரூப். இதில் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது கடைசாவது, அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அதையும் சேர்த்துக்கொண்டு இந்த குரூப்பில் சேர்ந்து கொள்ளலாம்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இது சம்மந்தமாக வெஸ்ட்டில் நிறைய கிரிட்டிக்ஸ் இருக்குது. இதுக்கு சில வெஸ்ட்லேருந்து நிறைய காசு செலவழித்து இதை ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். அந்த வேலை வளர்முக நாடுகள், அதாவது அபிவிருத்தி அடைந்து வர்ற நாடுகளில் இந்த ப்ரைட் மந்த்ஸ் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாம் நிறைய அவங்க காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறதை பார்க்கலாம். இதில் டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு குரூப் இருக்குது. அது சம்மந்தமாகவும் ஒரு புள்ள பிறந்த ஜெண்டர்லேருந்து மற்ற ஜெண்டருக்கு மாறுறதுக்கான சில ட்ரீட்மெண்ட், சர்ஜரி இந்த மாதிரிகள் இருக்குது. இது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நான் கதைச்சு கொண்டு பார்த்தேன். ஏனென்றால் எங்களோட பிள்ளைகள் அதிகமான நேரங்களில் சோஷியலைஸ் ஆகப்படுறது ஆன்லைனில், நிறைய விடயங்கள் ஆன்லைனில் படி படிக்கிறதுனால பேரண்ட்ஸ்க்கு தெரியாமல் பிள்ளைகள் நிறைய இந்த இந்த மாதிரி விடயங்களில் உள் வாங்குறதுனால திடீர்னு அவங்களோட அடல்சன் பீரியடில் நிறைய பிரச்சனைகளை பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில ஃபேஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அந்த வகையில் டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், இவங்க ஒரு ஜெண்டராக பிறந்திருப்பாங்க, அதாவது ஆணாக பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்க அந்த ஜெண்டராக அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. சைக்காலஜிக்கலி நான் ஒரு பெண்ணாக தான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இதனால் இவங்க சரியான டிஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, டிப்ரெஸ்டாக இருப்பாங்க. இந்த மாதிரிக்கும் இதுக்கு சைக்காலஜிக்கலி ஜெண்டர் டிஸ்போரியான்னு சொல்லுவாங்க. இது ஒரு மென்டல் ஹெல்த் பிரச்சனை. இந்த மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை அளிக்கிறதுனால இவங்க அடல்சன் பீரியட் இந்த மாதிரி வர நேரத்துக்கு இவங்களுக்கு அவங்க விருப்பமான ஜெண்டரை மாறுறதுக்கு சில ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செஞ்சால் அவங்க சரியாக விடுவாங்க. அதாவது அவங்களோட ஜெண்டர் டிஸ்போரியான்ற பிரச்சனைகள் சரியாகிடும் சொல்லித்தான் இந்த இந்த ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் நிறைய கேசஸ் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செஞ்சு அடுத்த ஜெண்டரை மாறினவங்க பிற்காலத்தில் சூசைட் பண்ணிக்கொண்டு அல்லது இன்னும் டிஸ் டிப்ரெஸ்ட் ஆகி அந்த மாதிரி கேசஸ் மிகுது. இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க இப்படி இந்த மாதிரி ஆகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது பயாலஜிக்கல் காரணங்கள் இருக்குது. அடுத்தது முக்கியமான காரணம் அவங்களோட சூழல். அந்த வகையில் தாய், முதலாவது விடயம் தாய் குழந்தை வயிற்றில் இருக்கிற நேரம் சரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்து அல்லது நிறைய கெமிக்கல்ஸுக்கு எக்ஸ்போஸ் ஆகி இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் பிள்ளைகளோட உடம்புல சில கெமிக்கல்ஸ் சேஞ்சஸ் ஏற்படுறதன் காரணமாக, அதாவது ஹோமோன்ஸ் சேஞ்சஸ் ஏற்படுறதன் காரணமாக இந்த மாதிரி வரலாம்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக சூழல் காரணங்களால் தான் இது நிறைய தூண்டப்படுறது என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த வேலை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பிள்ளையோட ஜெண்டர் ஐடென்டிட்டி வளர்றது, அதாவது நான் ஆணா பெண்ணான்ற இந்த ரோல் எடுத்து வளர்றது ஒன் இயர்லேருந்து த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்ன்றது தொடர்ந்து டெவலப் ஆகிக்கணும் தான் நினைக்கும். ஆனால் இந்த இந்த one year to three four years உள்ளுக்கு தான் அதிகமாக டெவலப் ஆகும். இந்த வயதில் பிள்ளைகளுக்கு ரோல் மாடலாக ஒரு அந்த ஜெண்டருக்கு ஏற்ற ஆள் இல்லாட்டி, அதாவது ஒரு ஒரு ஆண் பிள்ளைன்னு சொன்னால் அவருக்கு தந்தையும் இல்லை, அந்த மாதிரி ரோல் பார்க்குறதுக்கு யாருமே இல்லை. அதே நேரம் அவர் ஃப்ரெண்ட் கூட ஆம்பளை பிள்ளைகள் இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களையும் தாயோடையும் பெண் பிள்ளைகளோடையும் இருக்கிறது. மற்றது அவங்கள ட்ரீட் பண்ணுறதும் அந்த பாயை கேர்ள் மாதிரி, அவங்களோட உடைகளோ அல்லது அவங்களுக்கு கொடுக்குற டாய்ஸ்கள் இந்த மாதிரி விடயங்கள் தொடர்ந்து அவங்கள ட்ரீட் பண்ணுற நேரம் இந்த மாதிரி வாரத்துக்கான ரிஸ்க் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படியோ இந்த டிரான்ஸ்ஜெண்டரை பொறுத்த வரையில் அவங்க நிறைய டிஸ்ட்ரெஸோடைய கஷ்டத்தோட இருப்பாங்க. அவங்கள நாங்கள் துன்புறுத்துறது அல்லது அவங்கள அநியாயம் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விடயங்கள் நடக்கிறத பார்க்கலாம். சோஷியல் மீடியாலையும் இந்த மாதிரி வீடியோஸ் ஷேர் பண்ணப்பட்டு வாரத்தை பார்க்கலாம். இது மோசமான ஒரு விடயம். ஏனென்றால் அவங்களே நிறைய கஷ்டங்களில் பிரச்சனைகளில் அதாவது மனவேதனைகளில் இருக்கிற நேரம் அவங்க சம்மந்தமாக அவங்களுக்கு அநியாயம் பண்ணுறது இதுகள் எல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லா. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க சர்ஜரி, ஹார்மோன் தெரப்பி அது எல்லாம் அவங்களோட அவங்களோட விருப்பத்துக்கு அவங்க செஞ்சு கொள்கிறாங்க. ஆனால் சாதாரணமாக உள்ளவங்களை பிள்ளைகளை இந்த மாதிரி விடயங்களுக்கு நிறைய தூண்டப்பட்டதை பார்க்கலாம். ஆன்லைனில் விசேஷமாக இந்த மாதிரி விடயங்கள் காட்டுது, இந்த மாதிரிகள் எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு தெரியாமல் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி தூண்டுதல்கள் ஏ ஏற்படுத்தப்பட்டதை பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரையில் நிறைய நாடுகளில் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட பிள்ளை எந்த ஜெண்டராக பிறந்தாலும் பரவாயில்லை, அதை கன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் வச்சுக்கொள்ளணும். பிள்ளைகள் பெருக்கிற நேரத்துக்கு அவங்களுக்கு எந்த எந்த ஜெண்டர் விருப்பமோ அதுக்கு தான் அவங்கள மாற்றி சர்ஜரி செய்ய வேணுமெண்டா செய்யணும், இல்லாட்டி அவங்க பிறந்த ஜெண்டர்லிக்க விருப்பமுண்டா அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதாவது அவங்களோட அது சட்டமாகிக்குது. ஸ்கூல்ஸை பொறுத்த வரையில் இந்த மாதிரி பிள்ளைகள் அவங்க அடுத்த ஜெண்டர் மாதிரி உடுக்கிறதுக்கு அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு எல்லாம் அவங்க ரூம் ஒன்று வச்சு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசினா அது அவங்களுக்கு சட்டப்படி குற்றம்ன்ற மாதிரி தான் வச்சுக்குது. அதனால் பேரண்ட்ஸ் நிறைய டிஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க. இந்த கல்ச்சர் எங்களோட நாட்டுக்கு வந்து சேர்றதுக்கு பெரிய தூரம் இல்லை. அதனால் பேர் எங்களோட பேரண்ட்ஸும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி அவங்க விரும்பின ஜெண்டருக்கு மாறுற விஷயம் சின்ன வயதில் சம்டைம்ஸ் பாய்ஸுக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்கிறதா கேர்ள்ஸ் நினச்சலாம், கேர்ள்ஸ் ஆகிறதுனால சில பெனிஃபிட்ஸ் இருக்கிறதா பாய்ஸ் நினச்சலாம். அதனால இவங்க சம்டைம்ஸ் அந்த மாதிரி அவங்க இமேஜின் பண்ணுவாங்க, நான் இப்படி இருந்தால் நல்ல சொல்லி. இந்த மாதிரி எல்லாரும் கட்டாயம் டிரான்ஸ்ஜெண்டராக வாருதுன்னு சொல்லி ஒன்று இல்லை. அது நாங்கள் அதை தூண்டுற நேரத்துக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வாரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகரிச்சுது. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் ஆன்லைனில் என்ன பார்க்குறாங்கன்ற விடயம் முக்கியமான ஒரு விடயம். பேரண்ட்ஸ் இது சம்மந்தமாக தெரியுமா இருந்தால் தான் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு இது சம்மந்தமான தெளிவூட்டலை கொடுக்கலாம்.
அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் சில நேரங்களில் வெஸ்ட்டில் எது சொல்கிறாங்களோ அதை அப்படியே அது நல்லது கெட்டதுன்னு சொல்லி கிரிட்டிக்கலி திங்க் பண்ணாமல் இங்கே உள்ள நிறைய பேர் ஏற்றுக்கொள்கிற பழக்கம் உண்டிக்குது. அதனால் அவங்க எது சொன்னாலும் அது சரி, அது சயின்ஸ் தானுன்னு சொல்லி அதை பின்பற்றவங்களும் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சாதாரணமாக பிறந்த ஒரு ஒரு பயாலஜிக்கலி ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சர்ஜரி ட்ரீட்மெண்ட் செஞ்சு மாற்றுறதுனால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம்னு சொன்னால், சாதாரணமாக எங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம்தான் ஒரு பெயின் கில்லர் உண்டு. அதாவது பெனடோல்னு சொன்னால் கூட நீங்கள் தேவையில்லாமல் பாவிக்க வேணாம், ஏனென்றால் அதுக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். இந்த பிள்ளைகளுக்கு ஹோமோன்ஸ் சேஞ்சஸ், அதாவது தெரப்பி இந்த மாதிரி செய்கிற நேரம் எந்த அளவு பாதிப்பிக்கும்னு சொல்லி எங்களுக்கு சிம்பிளாக விளங்கி கொள்ளலாம். ஏன்னா மூளையில் ஹோமோன்ஸ் மாற்றம் ஏற்படுறதுக்கு மூளையில் பிட்யூட்டரி கிளாண்டில் அதோட அதோட செயற்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணணும். சாதாரணமாக ஒரு ஒரு பிள்ளை ஆணாக பிறந்தான்னு சொன்னால் அவங்களோட செ செகண்டரி செக்ஷுவல் கேரக்டரிஸ்டிக் வளர்கிறதுக்கு அவங்க அடல்சன் பீரியட் வ வர நேரம் அது வளர் அது வளரும். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்ஜெக்ஷன்ஸ் அடிச்சிற நேரம் அது இயற்கையாக உள்ளதுண்ட கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், அது இல்லாமல் சைக்காலஜிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிக்குது. ஏனென்றால் சாதாரணமாக எந்த விடயமுமே இயற்கையாக உள்ளதுக்கும் செயற்கையாக நாங்கள் ஒன்று ஒன்று செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே நேரம் இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த பிள்ளைகள் அவங்களோட முடிவெடுக்கிற திறன், அதாவது மூளையில் முன்பகுதி ஃப்ரண்டல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், இது வளர்கிறதுக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு இந்த மாதிரி ஃபுல்லாக வளர்கிறதுக்கு காலம் போகும். இந்த வயதில் தான் மூளையோட அந்த பகுதி தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு எல்லாம் தேவையான பகுதி, அதாவது மெச்சூரிட்டி வளர்றது பகுதி. அதுக்கு முந்தி நாங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து சம்டைம்ஸ் அந்த வயது ஆகிற நேரம் அது வந்து பிழையாக்கலாம். ஏன் நான் இந்த முடிவு எடுத்தேன் என்ற விடயம் வாரத்துக்கான சந்தர்ப்பங்கள் கூடுதலாய்க்கும். இதனால் பிள்ளைகள் இந்த வயதில் நான் இந்த ஜெண்டராக தான் இருக்க விருப்பம், பயாலஜிக்கலி ஒன்றா பிறந்திக்கலாம், நான் இந்த மாதிரி இருக்க விருப்பம், நான் சர்ஜரி செஞ்சு மாறிக்கொள்கிறேன்னு சொல்லி மாறினதுக்கு போட அவங்களுக்கு அந்த முடிவெடுக்கிற திறன் நல்லா வளர்ந்த நேரங்களில் அவங்களுக்கு இது மிச்சம் கஷ்டமாயிடும், ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி வெஸ்ட்டில் சர்ஜரி பண்ணின நிறைய பேர் மிச்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு திரும்ப மற்ற இதுக்கு மாற மேலாது, ஒன்றுமே செய்யலாதுன்றதுனால சிலவங்க சூசைட் பண்ணினது அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதே போல் வெஸ்ட்டில் நிறைய கிரிட்டிக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது பெரிய ஒரு ஃபார்மசூட்டிக்கல் மாஃபியா, இவங்க பிள்ளைகளை சும்மா உள்ள பிள்ளைகளை அவங்களோட இதுக்கு அவங்களோட ஃபார்மசூட்டிக் ப்ரொடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறதுக்கு இந்த மாதிரி தூண்டுற மாதிரி அதனால தான் இப்படி செய்கிறேன்னு சொல்லி அந்த வகையில் அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரலாம். அது இல்லாமல் பிள்ளைகள இந்த அடல்சன் பீரியடில் எத்தனையோ குழப்பங்களோடு இருப்பாங்க. அதில் அவங்களுக்கு ஜெண்டர் மாறுறதுக்கும் அந்த அதை ஒரு ப்ரெஷரையும் கொடுத்தா எந்த மாதிரிக்கும் அவங்க எடுக்கிற முடிவுகள் எப்படி சரியாயிக்குமா, இதுகள் எல்லாம் பிரச்சனை தான். ஏனென்றால் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி முடிவு எடுக்கிற திறன் இந்த வயதில் குறைவாகிறதுனால எடுக்கிற முடிவுகள் அநேகமான நேரங்களில் இமோஷனல் டிசிஷன்ஸாக தான் இருக்கும். அந்த வகையில் அவங்க பெருக்கிற நேரம், பெரியவங்களாகிற நேரம் இது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தப்படும். அதே நேரம் அவங்களுக்கு இதோட முடிகிறது இல்லை. சாதாரணமாக பெ பெண்கள்னு சொன்னால் அவங்களோட பெண்களுக்கான ஹோமோன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொடுக்குற மாதிரியே. அடுத்தது சர்ஜ் சர்ஜரிகள், அதாவது ஹோமோன்ஸால் சாதாரணமாக செக செகண்டரி கேரக்டரிஸ்டிக்ஸை மாற்றலாம். ஆனால் ப்ரைமரி கேரக்டரிஸ்டிக் அது மாற்றுறதுக்கு சர்ஜரி தான் செய்யணும். இதை மாதிரி சர்ஜ சர்ஜரி செய்கிறது, இவங்களோட பிற்காலத்தில் வாழ்க்கை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இதுகள் வந்து சைக்காலஜிக்கலி அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். அதனால் கட்டாயம் பேரண்ட்ஸ் பிள்ளைகளோட இது சம்மந்தமாக கதைச்சணும். ஏனென்றால் இது சம்மந்தமான தெரியாத நேரங்களை தான் பிள்ளைகள் வேறு வேறு இடங்களில் இந்த மாதிரி தகவல்கள் எடுத்துக்கொண்டு அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நான் இது இந்த மாதிரி மாறணும்னு சொல்லி செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அடுத்தது என்ன விடயம்னு சொன்னால், இந்த ஹோமோன் தெரப்பி ஆரம்பத்தில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கட்டாயப்படுத்தப்படும் ஒருத்தர் அதை மாறினதுக்கு பிறகு அவங்களுக்கு வேற ஒன்றும் செய்ய வழியில் அவங்க சர்ஜரிக்கு போகணும்னு சொல்லி இதனால் நிறைய மென்டல் ஹெல்த் பிரச்சனைகள் அந்த மாதிரிகளும் வரலாம். அதனால் கட்டாயம் பேரண்ட்ஸ் இது சம்மந்தமாக பிள்ளைகளோட கதைச்சணும். பேரண்ட்ஸும் இது சம்மந்தமாக தெளிவாய்க்கணும். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தான்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நான் அது சம்மந்தமாக இன்னும் ஒரு பதிவில் கதைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை மென்டல் ஹெல்த் சம்மந்தமான ஒரு பதிவில் சந்திப்போம்.